வணக்கம் நண்பர்களே. Mini pocket Bluetooth speaker வெறும் ப்ளூடூத் மட்டும் தான் ஒர்க் பண்ணும். பென் டிரைவர், USB card எதுவுமே போட முடியாது. இது பார்த்தீங்கன்னா பவர் சார்ஜிங் போட்டுக்கலாம் வித் ப்ளூடூத் ஸ்பீக்கர். வெறும் ப்ளூடூத் மட்டும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆடியோ ரிசல்ட் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஊஃபர் கூட நல்லா ஆரஞ்சு கலர் ஊஃபர் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் கியூட்டர் ஆப்ஷன் இருக்குது. கியூட்டர் நல்லா நல்லா குவாலிட்டியான கியூட்டர், பேஸும் நல்லா பேஸும் கியூட்டர் ஜம்முன்னு இருக்குது. ஒரு நல்ல தரமான ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கணும் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்கும், பாக்கெட்டுக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆடியோ ப்ளே பண்ணால் சூப்பராக இருக்கும். பத்து உள்ளே என்ன போர்டு இருக்குது, என்ன டிசைனில் இருக்குன்னு கூட நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு கிளாரிட்டியாக கிளாஸ் போட்டு வச்சுருக்காங்க. செம்ம லுக்கில் இருக்குது, சைனிங்காகவும் இருக்குது. இதில் வந்து ஆன் பண்ணோன்னா பேக் சைடு லைட் இருக்குது. இதில் வந்து சுவிட்ச் இருக்குது. அந்த சுவிட்சு லைட்டிங் சுவிட்ச் அழுத்துனீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் மாறி மாறி வரும். இதை ஆன் பண்ணி ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆடியோ ரிசல்ட் வேறு லெவலில் இருக்குது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா குவாலிட்டியான ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான். பார்க்க க்யூட்டாகவும் காம்பேக்டாகவும் இருக்குது. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் பார்க்க அன்பாக்சிங் பண்ணாமல் வச்சுருக்கோம். அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் இப்போ ஆடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஆடியோ ரிசல்ட் வேறு லெவலில் இருக்குது. லைட்டும் பார்த்தீங்கன்னா பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும், ப்ளூ, க்ரீன், ரெட்டுன்னு. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆடியோ ப்ளே பண்ண முடியாது, காப்பிரைட் இஷ்யூ வரும். நான் கடைசியாக ஒரு 3 செகண்ட் மட்டும் ஆடியோ ப்ளே பண்ணுறேன், ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். கம்மி ஆர்டர் தான், கிட்டத்தட்ட ஒரு 2-3 பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்படியே கைப்பிடி போல் தூக்கிட்டு எங்கே வேணாலும் போய்க்கலாம். Thank you for வாட்சிங்.